அனைவருக்கும் வணக்கம். நான் Divya Vijayaraghavan, blessings of Krishnan chinnaponu YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வைகாசி விசாகத்தை பத்தின தகவலை தான். ஜூன் மாசம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் ரெண்டு பத்து மணிக்கு நமக்கு விசாக நட்சத்திரம் தொடங்குது. திங்கட்கிழமை அதாவது ஒன்பதாம் தேதி மாலை நாலு நாற்பது வரையிலும் நமக்கு விசாக நட்சத்திரம் வந்து இருக்கு. முருகனுக்கு உகந்த இந்த விசாக நட்சத்திரத்துல முருகப்பெருமானை நினைச்சு வழிபட நம்ம என்ன கேட்கிறோமோ அந்த பலன்கள் வந்து நமக்கு கண்டிப்பா வந்து கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு அன்றைய நாள்ல அபிஷேகம் செஞ்சு வழிபட்டா பல நற்பலன்களை வந்து நம்ம பெறலாம். ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து கிடைக்கும். பால் அபிஷேகம் பண்ணி நம்ம வழிபட்டோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கும். பஞ்சாமிரதம் கொண்டு செஞ்சனா நெஞ்சம் மகிழும் சம்பவங்கள் வந்து நம்ம வீட்டுல நடைபெறுமா. நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செஞ்சா நல்ல எண்ணங்கள் உடையவர்கள் வந்து நமக்கு நண்பர்களாக உறவினர்களாக அமைவார்கள். நம்மளோட உடல் ஆரோக்கியம் வந்து சீராகும்னு சொல்றாங்க. பச்சரிசி மாவால் அபிஷேகம் செஞ்சா நமக்கு இருக்கின்ற கடன்கள் யாவும் வந்து தீருமா. இளநீரால் அபிஷேகம் செஞ்சா இனிய சந்ததிகள் பிறக்கும்னு சொல்றாங்க. மாம்பழத்தால் அபிஷேகம் செஞ்சா மகிழ்ச்சி தரும் விதத்துல வாழ்க்கை அமையும்னு சொல்றாங்க. திருநீர் கொண்டு அபிஷேகம் செஞ்சா திக்கட்டும் புகழ் பரவும்னு சொல்றாங்க. அன்னம் கொண்டு அபிஷேகம் செஞ்சா சரும நோய்கள் யாவும் தீருமா. பன்னீர் கொண்டு அபிஷேகம் செஞ்சா உலகம் போற்றுகின்ற வாழ்வு வந்து நமக்கு அமையுமா. தேன் கொண்டு அபிஷேகம் செஞ்சா குரல் வளம் சிறப்பாக அமையும்னு சொல்றாங்க. இது போன்று நம்ம ஒவ்வொரு நமக்கு என்ன தேவையோ நம்ம தேவைக்கேத்தா போல நம்ம அந்த பொருளை கொண்டு அபிஷேகம் செஞ்சு நம்ம பலன் பெறலாம். நம்ம கேட்ட வரன்கள் யாவும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம முன்னேற்ற பாதையில வந்து நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லாமே வந்து தடையா இருக்கு, என்னோட லைஃப்ல முன்னேற்றமே இல்லை, நான் அப்படியே தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இது போல அபிஷேகம் செய்ய செய்ய நம்ம வழிபட வழிபட நம்ம வந்து நம்ம வாழ்க்கை வந்து முன்னேற்ற பாதையில வந்து செல்லும். நம்ம ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு வந்து உயர்ந்த நிலைக்கு வந்து கண்டிப்பா வந்து செல்வோம். நமக்கு இருக்கின்ற பகை விலகும், பாசம் வந்து பெருகும், செல்வ நிலை கண்டிப்பா வந்து உயரும்னு சொல்றாங்க. இது போல விசேஷ நாட்கள்ல கண்டிப்பா அன்னதானம் செய்யுங்க. உங்களால என்ன முடியுமோ அதை வந்து அன்னதானம் கொடுங்க. அதுக்கப்புறம் குடை தானம் செய்யலாம். மோர், பானகம், தயிர் சாதம் போன்ற பொருள்கள் எல்லாம் வந்து தானம் செய்யலாம். உங்களை உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த பொருளை கொண்டு தானம் செஞ்சு பலன் பெறுங்க. அருணகிரிநாதர் பெருமான் வந்து முருக பெருமானை வருணிச்சு பாடும்போது அவருடைய ஆறு முகத்துக்கும் ஒரு அழகாக வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த பாடலை கண்டிப்பா இந்த நாள்ல வந்து பாடி கந்தனோட அருளை வந்து பெறுங்க. ஏறு மயிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, அடியவர்களின் குறைகளை அகற்றும் முகம் ஒன்று, குன்றத்தில் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, அசுரனை வதைப்பதற்காக எடுத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் காண வந்த முகம் ஒன்று. கந்த பெருமானுக்கு ஆறு முகத்துக்கும் அருமையா வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த நாள்ல அவர் அவதரித்த இந்த நாள்ல இந்த பாடலை பாடி நீங்களும் வந்து பலன் பெறுங்க. அது இல்லாம உங்க அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு தேவை இருக்கும், ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். அவங்க வேண்டுதலுக்கு ஏத்தா போல நீங்க வந்து திருப்புகழோ இல்ல ஏதோ ஒண்ணு கந்த சஷ்டியோ வேல்மாறலோ உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வந்து பாடி முருகனை வந்து மனதார வேண்டி வந்து பலன் பெறுங்க. நம்ம ஒரு குழந்தைக்கான இப்ப குழந்தைக்காக வந்து வேண்டி இருக்கிறவங்க வந்து குழந்தைக்கான திருப்புகழ் பாத்தீங்கன்னா ஜெகமாயை உற்ற அந்த திருப்புகழை பாடலாம். திருமணத்துக்காக வந்து வேண்டுறவங்க வந்து விரல் மாறன் ஐந்து அந்த பாடலை வந்து பாடலாம். வேலைக்காக வந்து இருக்கிறவங்க வந்து பெருக்க சஞ்சலித்து அந்த பாடலை பாடலாம். கணவன் மனைவி வந்து ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமைக்கு வந்து கனைத்து அதிர்க்கும் இந்த திருப்புகழ் பாடலை வந்து பாடி பலன் பெறலாம். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தேவையா வந்து இருக்கும். அவங்களுக்கு தேவைக்கேற்றாற் போல நீங்க வந்து அந்தந்த திருப்புகழையும் பாடலையும் வந்து பாடி பலன் பெறலாம். அந்த நாள்ல முருகப்பெருமான மனதார வந்து வழிபட்டு உங்கள் உங்களோட தேவைகள் யாவும் தீர வேண்டி வழிபடுங்க. கண்டிப்பா வந்து பலன் கிடைக்கும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.